சுத்த பிரணவ ஞான தேகம் விளக்கம். நெற்றியில் திருவடிகள் இணைப்பினாலும், அதாவது திருவடிகள் என்றால் நம் கண்கள் ஆகும், இரு கண்கள் இணைப்பினாலும் செயல்பாட்டினாலும் பிராணன் அசைவர நிற்கும். அதாவது இரு கண்கள் முடும் நிலை கூடாது, அரை கண்கள் திறந்த படி ஆகும். அதனால் உட்செல்லும் அபானன் அளவு குறைந்து குறைந்து நாளும் குறைந்து வந்து முடிவில் பூரணமாக குறைந்துவிடும். இதனால் உடலில் உள்ள தச வாயுக்களும் மேல் இழுக்கப்பட்டு பிராணனில் கலக்கும். இதனால் உடல் பாகங்களும் தத்துவங்களும் செயல்படாது. இந்த சகஜ சமாதியினால் நோயற்ற உடல் சித்திக்கும். திருவடிகள் அதாவது நம் கண்கள் செயல்பாட்டினால் விந்து மேலேறி புருவ மத்திக்கு வந்தடையும். அங்கிருக்கும் மூலாக்கினியால் விந்து பரவிந்துவாக மாற்றம் அடையும். பரவிந்து சுழிமுனையில் ஏறி பிரமத்துவாரம் திறந்து துவாதசாந்தப் பெருவெளி அடைந்து அதன் மேல் உள்ள சிதாகாசப் பெருவெளியில் முழு நிலவாக ஜொலிக்கும் ஒளிவிடும். இந்த ஒளிக்கதிர்கள் பால் போன்ற வெண்ணிறமாக இருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும். இது சுத்த உஷ்ணம் ஆகும். இந்த உடலை ஒளி உடலாக மாற்ற விந்து அவசியம் வேண்டும். இது சிறு சிறு துளிகளாக சாதகன் உடல் மீது வீசும். இது போகாப்புனல். இதனால் சாதகனுக்கு வெம்மை என்னும் பசி நீங்கும், தூக்கம் போகும். இதனால் சாதகனுக்கு உணவு நீர் தேவை இல்லை. ஆதலால் மல ஜல உபாதைகள் இல்லையாகையால் உடல் சுத்த உடம்பாகிவிடும். ஒளி உடல். இதை நடைமுறைப்படுத்த நீண்ட கருணை, அன்பு, தயை வேண்டும்.